தமிழக மக்களுக்கு வணக்கம். இந்த மாதம் நவம்பர் 2025இல் ரூபாய் 1,41,226 மதிப்பிலான மருத்துவம் மற்றும் கல்வி சார்ந்த உதவிகள் நம்ம பல்வேறு இடங்களில் செஞ்சுருக்கோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கடந்த 6 ஆண்டுகளாக மருத்துவம் சார்ந்த உதவிகளை செஞ்சுட்டு வரோம். இந்த உதவிகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா பல நூறு நல்ல உள்ளங்களின் ஆதரவோடு தான் தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கோம். முதற்கண் அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அமைப்பின் மூலமாக நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். காரணம் என்னென்னா, நிறைய தமிழகத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து மருத்துவ உதவிக்காக தொடர்ந்து நிறைய ஃபோன் கால்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஆனால் நமக்கு போதுமான நிதி கிடைக்கிறதில்ல. அதற்காக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மெயினாக அது ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று, அந்த யூடியூப் சேனலில் நம்மளோட சேவைகளை பதிவிறக்கம் செய்யும்போது இது நிறைய மக்களை சென்றடையும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அதை பார்த்துட்டு இன்னும் உதவி கேட்க வருவாங்க. மற்றொன்று பார்த்திங்கன்னா உதவி செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. அதை பார்த்துட்டு உதவி செய்யறதுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டில் எது நடந்தாலுமே நம்ம பொதுமக்களுக்கான நன்மைக்கானது தான். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தமிழக மக்களின் மருத்துவ நலனுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏன்னா பொதுமக்களிடம் பணம் வாங்குகிறோம், இது பொதுமக்களுக்கே அப்படியே திருப்பி கொடுக்குறோம். இதோட நோக்கமே வந்து மக்களுக்கான சேவை தான். மக்கள் பணம் மக்களுக்கே, சேவை செய்வோம், சேர்ந்து பயணிப்போம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுக்கணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை வந்து மக்களிடையே வந்து கொண்டு செல்வதற்கு உங்களான இயன்ற அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் இதை அடுத்த கட்ட முயற்சி எடுத்திருக்கோம். மேலும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சேனல் முழுவதுமாக தமிழக மக்களின் மருத்துவ நலனுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும். நன்றி, வணக்கம்.
நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உங்களுடன் இணைவது லதா ராணி. இன்னைக்குங்க என்னுடைய பையன் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே 1.5 வருஷமாக கணைய பிரச்சனை. அதில் கடைசி என்னுடைய பெரிய பையனுக்கு நம்ம கோயம்புத்தூரில் ஒரு பிரபல மருத்துவமனை ERCP சிகிச்சை செஞ்சுங்க கணையத்தில் ஸ்டென்ட் வச்சுருந்தோம். அப்போ அந்த சிகிச்சைக்கு எங்களால் பணம் கட்ட முடியாத சூழ்நிலை. ஏன்னா 1.5 வருஷமாக ரெண்டு குழந்தைகளையுமே மாற்றி மாற்றி நாங்கள் வச்சுருந்தோம். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலன்னு போது, இவனுக்கு ஒரு குறிப்பிட்ட சில மருத்துவமனைகளில் வர அந்த மெடிசன் மட்டும்தான் ஒத்துக்குங்க. வேறு மெடிசன் இதே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையே பெரிய பெரிய மருத்துவமனைகள் போனாலுமே அந்த மெடிசன் ஒத்துக்காம பிளட் வாமிட் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலி வந்துருச்சுன்னா காலை தூக்கிட்டு வவ்வால் மாதிரி தொங்கிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு வலி ரொம்ப இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எங்களுக்கு அங்கே கூட்டிகிட்டு போய் இவனை பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதனால நாங்கள் 1.5 வருஷமாக ரெண்டு குழந்தைகளுமே மாற்றி மாற்றி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே தான் வச்சுருந்தோம். இப்போ கடைசியாக ERCP சிகிச்சை செஞ்சு அங்கே பணம் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு இப்போ நான் சொல்கிற சிறு சேவை அறக்கட்டளை சார்ந்த இந்த சகோதரர் வந்து எங்களுக்கு உதவினாருங்க. இவர் இப்போ இந்த நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறாரு, சிறு சேவை அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ அவர் வந்து சிறுநீரக அறுவை சிகிச்சை, நரம்பு மண்டல அறுவை சிகிச்சை, புற்றுநோய் சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை, அப்புறம் சாலை விபத்து, பெரிய சாலை விபத்தில் எலும்பு முறிவெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த மாதிரியான உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த உதவிகள் தேவைப்படுவோர், நான் இப்போ அவருடைய அட்ரஸ்ஸு, அவருடைய பற்றின எல்லா டீட்டெயிலும் நான் தரேன். உதவி தேவைப்படுபவரும் நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். அதுக்காக உதவுபவர்களும் தொடர்பு கொள்ளலாம். நான் அவர்கிட்ட உதவி வாங்கும்போது சொன்னேன், சார் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவுறேன் சார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு அமௌண்ட் கொடுத்துருந்தேன். போன மாதம் ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கேன். இப்போ என்னென்னா, என்னுடைய நான் ஒரு 6 விதமான மாவு சேல் பண்ணிட்டு இருக்கேன், ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு. அதில் வர ஒரு லாபத்தில் வந்து இவருக்கு நான் போன மாதம் உதவி இருக்கேன். அதே மாதிரி இந்த மாதமும் நான் உதவுவேன். என்ன மாதிரி உதவணும்னு எண்ணம் இருக்கிறவங்க எல்லாருமே அவருக்கு உதவணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.